Ithal theendum un vaasam Sankareswari, அத்தியாயம் 30. கல்லூரி செல்ல கிளம்பி பேருந்து நிலையம் வந்து நின்ற இளவரசிக்கு தோழிகள் இல்லாதது குழப்பம் சூழ்ந்தது. என்ன இவளுக்கு ரெண்டு பேரையும் காணோம், ஒருவேளை இன்னும் வரலையோ? யோசனையோடு அவர்கள் வரும் வழியை பார்த்தாள். சிறிது நேரம் செல்ல அவள் அருகே வந்த ஒரு பெண்மணி, ஏமா உன் காலேஜ் பஸ் அப்பவே போச்சு, உன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அதில் ஏறி போயிட்டாகத்தா. எங்க எனக்கா சொல்கிறீங்க? நான் இனிமே தானே வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துருச்சு போல. சரி விடுமா, நம்ம ஊர் பஸ் எப்படி இன்னும் 15 நிமிஷத்தில் வந்துடும்ல, அதில் போம்மா. இன்னைக்கு எனக்கு எக்ஸாம் வேற இருக்குக்கா, ச்சே வேறு வழி இல்லை, அதைத்தான் பண்ணணும் நான் என்று அவர்களிடம் புலம்பிக் கொண்டு நின்றிருந்தாள். சரியாக தன் வேலைக்கு செல்ல கார்முகிலன் பைக்கில் வரவே நொடியில் பார்த்து விட்டாள் இளவரசி. எதையுமே யோசிக்காது சட்டென அவன் சென்று விடுவானோ என்ற எண்ணத்தில், என்னங்க ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க கத்தி அழைக்கவே அவளை தாண்டிய பின்னே நின்றான். தினமும் அவனை காணவே இப்போதெல்லாம் இந்த நொடிக்கு வருபவன் அவளின் தரிசனம் கண்ட பின்னே தான் செல்வான். அதேபோல் இன்றும் வந்தான். ஆனால் அவளின் அழைப்பினை தவிர்க்க முடியவில்லை. அன்று தன்னை தொடாதே என்ற பின் அவளின் மீது குடிக்கொண்ட கோபம் தன்னை அழைத்த பின் எங்கோ காணாமல் போனது. பைக்கினை நிறுத்திய நொடி அவன் அருகே மூச்சு வாங்க வந்து நின்றவளை கண்டான். நீங்க இப்போ டவுனை தாண்டி தானே போறீங்க? ம் ஆமாம். ஏன் என்னாச்சு? நல்லதான் போச்சுங்க. என்னை கொஞ்சம் எங்கள் காலேஜில் இறக்கி விடுறீங்களா? காலேஜ் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். நம்ம ஊர் பஸ்ஸு எப்போ வரும்னு தெரியல. எனக்கு இன்னைக்கு எக்ஸாம் வேற இருக்குங்க. நானா? நான் எப்படி? நான் தொட்டா கூட உங்களுக்கு பிடிக்காதே, என் பைக்கில் எப்படி வருவீங்க என்க. அவன் சொல்வதின் அர்த்தம் புரியாது. ஐயோ இப்போ என்னை விடுங்க ப்ளீஸ், ரொம்ப அவசரம் என்றதும், உங்கள் வீட்டில் என் கூட நீங்கள் வந்தது தெரிஞ்சா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஒன்றும் சொல்ல மாட்டாங்கங்க என்றாள். அவளின் படபடப்பும் புரிந்துவிட, உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்க என்ற நொடி வேகமாய் அவனின் பின்னே பைக்கில் ஏறி ஒரு புறமாக அமர்ந்தாள். போங்கங்க சீக்கிரம். பைக்கினை உதைத்து கொண்டு செல்லவே சில நொடி மௌனம் மட்டுமே. எப்படியும் சென்று விடலாம் என்ற நம்பிக்கை வந்த பின்னேதான் இவனை பற்றி யோசித்தாள். பைக்கில் ஏறும் முன் அவன் கூறிய வார்த்தையை இப்போது அசை போட்டவளுக்கு ஏன் என்று புரிந்தது. அன்று வீட்டில் வைத்து அப்படி கூறியதால் தான். சாரிங்க. எதுக்கு? மௌனம் கலைத்து இருவரும் பேச ஆரம்பித்தனர். அன்னைக்கு வீட்டில் வச்சு மண்டையில் அடிபடாமல் என்னை காப்பாத்தினதுக்கு அதுக்கான சன்மானத்தை தான் வார்த்தையால் கொடுத்துட்டீங்களே. தனக்குள் இருந்த கோபத்தையும் விஷமாய் கக்கினான். நான் ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னேன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே, நீங்கள் முதலாளி இடத்துல இருக்கிறவங்க, என் அப்பா நான் எல்லாருமே உங்கள் கால் தூசிக்கு சமம், அதனால தானே? ஓட்டி கொண்டே தானாக யூகித்த ஒரு காரணத்தை கார்முகிலன் கூற அப்படியே அவனின் மண்டையில் அடிக்க வேண்டுமென்று தோன்றியது. தன் கரங்களை முடக்கி கொண்டவளோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்களா கற்பனை பண்ணிக்காதீங்க உதட்டை சுளித்து கொண்டு கூறினாள். அவளின் செய்கையை மிரர் வழியாக கண்டுவிட்ட முகிலனுக்கு அந்த கோபம் பிடித்திருந்தது. இன்னும் அவளிடம் எதையாவது வம்பு செய்து சீண்டிவிட நினைத்தான். அப்போ எதுக்காக அப்படி சொன்னீங்க என்ற நொடி எப்படி இவனிடம் அதனை கூற முடியும் யோசித்தாள். என்னாச்சு அமைதியா வரீங்க? அப்ப நான் சொன்னது சரிதானே? இல்லை இல்லை, அது நான் அப்போ வீட்டுக்கு தூரமாக இருந்தேன், அதனால தான் அப்படி சொன்னேன் என்றதுமே புரிந்து கொண்டவனுக்கு அகமும் முகமும் மலர்ந்தது. அப்படியென்றால் தங்களை பற்றி அவள் எதுவும் நினைக்கவில்லை என்பது புரிந்துவிடவே கோபம் தீர காதலோ பொங்கியது. எப்போதும் எந்த நொடியும் இவளிடம் தன்னால் கோபம் கொள்ள முடியாது என்பது காதலித்த தருணமே உணர்ந்தது. இப்போது கூட அவள் அழைத்தது நின்றது காரணமும் அதுவேதான். தூரமா? இல்லையே, வீட்டுக்கு முன்னாடி பக்கமாக தானே நின்னீங்க? கிண்டலாக கேட்க, ஐயோ அது இல்லைங்க. அப்போ வேற என்ன? உங்களுக்கு நான் சொன்னது புரியல, விடுங்க. அப்போ நான் சொன்னது தான் உண்மைன்னு ஒத்துக்கோங்க நீங்க. தன் பிடியிலே நிற்க இதற்கு மேல் இவனிடம் எப்படி தெளிவாக கூற முடியும்? ஆமாங்க. அப்போ இப்போ மட்டும் என் கூட பைக்கில் வர்றீங்க? நான் ஏறினதே தப்பு தாங்க, போதுமா? எரிச்சலோடு மொழிய தன் பேச்சினை கைவிட்டான். ஏற்கனவே கல்லூரி பேருந்தை தவற விட்டதிலும் இல்லாமல் தேர்வு நேரம் என்பதால் அதற்கு மேல் அவளிடம் எதுவும் பேசவில்லை. சிறிது நேர பயணத்திற்கு பிறகு கல்லூரியின் முன்னே வந்து நிற்கவே இறங்கிக் கொண்டு நிமிர்ந்து அவனின் முகத்தை கண்டாள். வீட்டுக்கு தூரம் அப்படின்னா எனக்கு பீரியட்ஸ் வந்ததுன்னு அர்த்தம். அந்த நேரம் ஆம்பளைங்க, மாலை போட்டவங்க, கோவிலுக்கு போகிறவங்க யாருமே தீண்டக்கூடாது. நீங்கள் தொட்டது சட்டுன்னு தொடாதீங்கன்னு சொன்னதுக்கு காரணம் கூட அதுதான். மனதில் இருந்த தயக்கத்தை வெளிக்கொட்டி விட்டு, இப்படி தெளிவாக சொல்கிறது அப்போவே சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் நான் கணக்கில் எடுத்துக்க மாட்டேங்க. எங்கள் அக்காவுக்கு இந்த மாதிரி நேரம் வந்தால் கூட நான் பக்கத்தில் தான் இருப்பேன். அந்த காலம் மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்க போல். உடம்ப பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன் அக்கறையோடு கூறினான். பைக்கினை ஸ்டார்ட் செய்ய ரொம்ப thanks. புன்முறுவல் ஒன்றை சிந்திவிட்டு அங்கிருந்து நகர அவனுமே மனநிறைவாய் சென்றான். நாட்கள் நகர்ந்து ஆதனி சென்று ஒரு வாரம் கடந்திருக்கவே தனஞ்சயனால் அவளில்லாது இருக்க முடியவில்லை. இந்த இடைப்பட்ட நாட்களில் இருமுறை மட்டுமே பேசினான். அதுவும் நலம் விசாரிப்பு படலம் மட்டும்தான். இரவு நேரம் வீட்டுக்கு வந்து படுக்கையில் சாய்ந்தவனின் மனமோ மனைவியை அதிகம் தேடியது. அவனோடு கூடல் கொண்டு வாழாத போதும் இந்த ஏக்கம் என்றால் ஒரே ஒரு நாள் வாழ்ந்துவிட்டால் பின் தன் நிலை? இருவரின் மனமும் அதைத்தான் எண்ணியது. தான் எடுத்த முடிவில் ஆதினி உறுதியாகத்தான் இருந்தாள். 2 தடவையும் அவனாக அழைத்தானே தவிர அவளாக ஒரு நாளும் அழைத்ததில்லை. என்றும் அதே போல்தான் அவனே அழைத்தான். தன் கைபேசியை எடுத்து ஆதினிக்கு அழைத்த தனஞ்சயனுக்கு ஏனோ அவளின் குரலினை கேட்க அத்தனை ஆர்வம். சொல்லுங்க, எப்படி இருக்க? 2 நாளைக்கு முன்னாடி தானே பேசுனீங்க, அப்புறம் என்ன? நல்லா இருக்கீங்க. சரி, வேற என்ன? ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டேன். சரிங்க, சாப்பிட்டியா? மனமும் ரொம்ப தான் அக்கறை. ஊருக்கு வான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்றாரா? உள்ளுக்குள்ளே புலம்பினாள். ஆதினி! சாப்பிட்டேங்க. வேற என்ன? ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, வேற என்ன வேற என்னன்னு சொல்லி சொல்லியே நேரத்தை கடத்திட்டு இருக்காதீங்க. சொல்ல வந்ததை மட்டும் சொல்லுங்க. எரிச்சலோடு கூறவே, நீ வேலை இருந்தா பாரு, நான் வச்சிடுறேன் என்றவனோ வைத்து விட்டான். இதுக்கு எதுக்கு கூப்பிடணும்? இவனை வச்சுக்கிட்டு பார்த்துக்கலாம். பற்களை கடித்து கொண்டு புலம்பினாள். நேரங்கள் கடக்க நித்திரை வராது படுக்கையில் இருந்து எழுந்து விட்டவனுக்கு அந்த அறையே மூச்சு முட்டுவது போன்று இருந்தது. எங்காவது வெளியே சென்று வா என்று அவனின் மனமே கூற பைக்கையை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறினான் தனஞ்சயன். அவனால் செய்ய முடிந்ததை அவளால் செய்ய முடியாது போக அறைக்குள்ளே முடங்கிக் கொண்டு கணவனை வறுத்தெடுத்தாள். எங்கு செல்வது என்று தெரியாது வீட்டிலிருந்து கிளம்பியவனின் பைக் நேராக நின்றது பெருமாள் கோவிலின் குளக்கரை அருகில்தான். பைக்கினை நிறுத்திவிட்டு ஆஞ்சநேயரின் எதிரே இருந்த குளக்கரை படிக்கட்டில் சிறிது நேரம் அமர்ந்து நீருக்குள் கற்களை வீசிக் கொண்டிருந்தான். நொடிகளால் கடக்க அவனின் அருகே இருந்த திண்டில் வேண்டுதலை எழுதிய காகித மாலைகளும் காய்ந்த துளசி மாலையும் சாமிக்கு போட்டது இருந்தது. சில நாட்கள் அவரின் கழுத்தில் இருக்கும். பின் அதனை மரத்தின் மீது வீசிவிட அதுவே காற்றில் கீழே விழுந்தும் கிடக்கும். தன் கைபேசியில் டார்ச் விளக்கினை ஒளிரவிட்டவன் அதனை பிரித்து ஒவ்வொன்றாக படிக்க ஆரம்பித்தான். அவனுக்கு நேரம் செல்ல செல்ல அதுவே அப்போதைய எண்ணம். சிலர் குழந்தை வரம், திருமண வரம், உடல்நலை குறைவால் வேண்டுதல் என்று அப்படியே நேரம் போக வாசித்து கொண்டே சென்றவனுக்கு சிக்கியது இளவரசியின் காகிதம். எனக்கும் தனஞ்சயனுக்கும் எப்படியாவது கல்யாணம் நடக்கணும் பிள்ளையாரப்பா என்று எழுதி அவளின் பெயரையும் எழுதியிருக்கவே குழம்பினான். தனஞ்சயனா? இந்த ஊர்ல இந்த பேர்ல நான் மட்டும்தானே இருக்கேன். ஒருவேளை என்னதான் சொல்லியிருக்காங்களா? இளவரசியா? இது யாரா இருக்கும்? யோசனையோடு அந்த காகிதத்தை திரும்ப திரும்ப பார்த்தான். அவனுக்கோ இளவரசி என்ற பெயர் யாரென புரிபடவில்லை. மனைவி இல்லாத வீட்டில் இருக்க முடியாது. இங்கே வந்தவனுக்கு இப்போது பெரும் குழப்பம்.
இந்த ஊர்ல இளவரசின்னு ஒன்று பொண்ணு இருக்காளா? யார்கிட்ட கேட்கலாம்? முகிலன் கிட்ட கேட்டு பார்ப்போமா? நினைத்து மணியை பார்க்க இரவு 11. ச்சே, இந்த நேரம் வேண்டாம். ஒருவேளை இது வேற தனஞ்சயனா கூட இருக்கலாம். நினைத்தவனோ நேரமாவது புரிந்து அங்கிருந்து எழுந்த நொடியே கீழே விழுந்தான். நன்றி.